என்ன பெருசா சொல்ல போறாங்க, நான் எவ்வளவோ பிரசங்க கேட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா இன்னைக்கு நீங்க கேட்கணும், ஏன் உங்களுக்கு இன்னும் சரியான பதில் கிடைக்கல, சுகம் கிடைக்கலன்னா, வார்த்தையை கேட்டுட்டு போயிட்டு நாளைக்கு கவலைப்பட்டுட்டு உட்காராதீங்க. உங்க சந்தேகம் தேவனுடைய வார்த்தையை என்ன பண்ணிடும், தடை பண்ணிடுவாங்க. என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள். அப்ப யாருமே கிடையாது. அப்ப இதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும். ரத்த சிந்தனாதான் ஆதாம் செய்த பாவம் நமக்குள்ள கடத்தப்பட்டு வருதுல, அதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்ப யார் வரணும்? பாவம் செய்யாத ஒரே ஆள் யாருங்க? ஆதாம்க்கு அப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடவுள் தாங்க இறங்கி வரணும். கடவுள் தான் மனுஷனா வந்து இறங்கி அவரே பலியிட்டாதான் இது நடக்கும். அதுதாங்க செஞ்சாரு. சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இருந்தோம்னா இதே நிலைமையில தான் இருப்போம். எத்தனை வருஷம், 25-30 வருஷம் ஆச்சியா, என் வாழ்க்கை மாறல, என் வியாதி மாறல.
Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, பார்வையற்றோர்கள் மத்தியிலே ஊழியம் செய்து இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்ட காரியத்தை பற்றி, சுவிசேஷத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சகல ஜாதிகளையும் சந்திக்க சொல்றாரு அப்படின்னா, மார்க் 13:10 அதற்கான பதில் இருக்கிறது. சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும், அப்படி செய்யும் பொழுது அவர்கள் சீஷராவார்கள் அப்படின்றது தேவனுடைய கட்டளை. இது செய்யப்பட வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொன்ன வார்த்தை அது. இது தேவனுடைய கட்டளை. எனவே திக்கற்றவர்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றோர்கள், நரிக்குறவர்கள், குஷ்டரோகிகள், அனாதை பிள்ளைகள், இது போன்ற சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் சொல்லும்படியாக, சுவிசேஷத்தோடு கூடிய நன்மையான காரியத்தை செய்யும்படியாக எங்கள் சபையாகிய சீயோன் ஜெப ஊழிய சபையிலிருந்து புறப்பட்டு நாங்கள் சென்றோம். சீயோன் ஜெப ஊழிய சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் PA Dasaiah அவர்கள் மூலமாக இது போன்ற சுவிசேஷம் மற்றும் நன்மையான காரியங்களை தேவன் செய்ய கிரியை செய்கிறார். ஆகவே நாங்கள் செப்டம்பர் மாதம் ஒரு சிறு குழுவாக புறப்பட்டு பார்வையற்ற மக்களை பார்த்து அவர்களுக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லி நன்மையான காரியங்களை செய்யும்படி ஊத்துக்கோட்டையில் இருக்கிற கட்சியூர் கிராமத்திற்கு புறப்பட்டு சென்றோம். 2 மணி நேரம் டிராவல் பண்ணி அந்த கிராமத்துக்கு போனோங்க. தேவன் சகல கோத்திரத்தாரையும் சகல ஜாதிகளையும் சந்திக்க சொல்லி எங்களுக்குள்ளே இது போன்ற ஆத்ம தாகத்தை கொடுத்ததுனாலே இந்த சுவிசேஷம் அவர்களுக்கும் சென்று சேர வேண்டும். அவர்கள் கிராமத்திலே கடைக்கோடி மூலையில இருந்தா என்ன, அவர்களையும் சந்தித்து சுவிசேஷம் சொல்லிவிட வேண்டும் என்கிற தேவனுடைய உந்துதல் எங்கள் சபைக்கு இருந்ததினாலே இது போன்ற காரியங்களை செய்வதற்காக சென்றோம். அங்கே அவர்களுக்கென்று காலனி இருந்தது. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வீடுகள் தனியாக கட்டி கொடுக்கப்பட்டிருந்தது. இவர்கள் வீடுகளை சுற்றிலும் இப்படிதாங்க மரங்கள், தோப்புக்கள் அதிகமாக வளர்ந்திருக்கு.
வீடுகள் ஆங்காங்கே ஒரு 10 வீடு 5 வீடு அப்படி தான் இருக்குது. சுற்றிலும் அதிகமான வீடுகள் இல்லை. அவர்கள் வீடுகளை சுற்றி போய் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு பாம்பு புற்று இருக்கிறது. அதை அந்த பகுதி மக்கள் வணங்குகிறதுனாலே அதை சுற்றி ஒரு கோயில் போல கட்டி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த கிராமத்திற்குள்ளே நுழைந்து அந்த கூட்டம் நடக்கும் இடத்திற்கு போகும்பொழுது எங்களுக்கு முன்பாகவே பார்வையற்றோர்கள் வந்து அவர்கள் ஆர்வமாக வந்து அமர்ந்திருந்தார்கள். அவங்க தூரத்திலிருந்து வந்தாலும் உற்சாகமாக வந்திருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு பார்வை இல்லாததினாலே அவர்கள் எங்கேயோ பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாங்க. அவர்களுக்கு முன்பாக யாராவது நின்னா கூட அவர்களால் பார்க்க முடியல. நாம் பேசுகிற சத்தம் மட்டும்தான் அவங்களால கேட்க முடியும். அவங்களால நேராக பார்த்து கவனிக்க முடியாது. அந்த பார்வையற்ற நிலைமையில கூட தேவனை தேடுவதற்காக, தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்காக அவங்க எங்களுக்கு முன்பாக வந்திருந்தாங்க. அவர்களுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியல. அதனால அவர்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ பார்த்து கொண்டு அவர்கள் அமர்ந்த மாதிரி கவனிக்காத மாதிரி இருக்கும். ஆனால் அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை பேசும்பொழுது, தேவனுடைய பாடல்களை பாடும்பொழுது அதை உள்வாங்கி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நாங்கள் தேவனுடைய பாடல்களை பாடி தேவனை ஆராதனை செய்ய ஆரம்பித்தோம். அவர்களும் எங்களோட கூட பாடல்கள் பாடி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அன்பு செய்கின்றோம் எங்களாவியானவரே, அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக ராஜாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக ராஜாவே, எப்போதும் இருப்பவரே, ஐயா இனிமேலும் வருபவரே, எப்போதும் இருப்பவரே, ஐயா இனிமேலும் வருபவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். அந்நிய பாஷை நிறைந்தவர்களை உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம்.
அதற்கு பின்பு சேகரையா அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை சாட்சியாக சொல்லுகிறார்.
நீங்க சவுதி அரேபியால 10 வருஷம் வேலை செஞ்சீங்க இல்லைங்களா, இல்ல 15 வருஷம் வேலை சரிங்களா? உங்களை செக் பண்ணுன்ற அவசியமே இல்லை. இந்த நாட்டினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒன்றுமே செக்கிங்லாதே கடந்து நேராக போகலாம் அப்படின்னு சொன்னதும் எப்படி இருக்குங்க எனக்கு? நான் தேவனை விசுவாசிக்காத ஒரு ஆள், எனக்கு அந்த இடத்துல தேவன் ஒரு அற்புதத்தை பண்ணியிருந்தாருன்னா எப்படி இருக்கும்? நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்போது அன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணேன். என்னன்னுட்டு, நம்ம துதிச்சா, நம்ம ஏற்றுக்கொண்டா அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தான் ஏற்றுக்கணும். வேற யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, எந்த பலியும் செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஒப்பு கொடுத்து வரும்போது அவர் அநேக ஊழியங்களை எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
சொன்னாங்க. அதனால வேண்டி நாங்கள் அந்த ஆப்ரேஷன் பண்ணால் ஜெபம் பண்ணோம். அந்த ஜெபம் பண்ணி உபவாசித்து ஜெபம் பண்ணும்போது தேவன் என் மனைவிக்கு சுகம் தந்தார். அதுவும் இல்லாமல் நான் வந்து சுகம் தந்து இன்னைக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கு, எந்த வித பிரச்சனை இல்லாமல் அந்த மாதிரி ஒரு அற்புதம் செய்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் வந்து கிருஷ்ண பக்தத்துல பயங்கரமா இருப்பேன். ஒரு நான் உபவாசித்து தண்ணி கூட சாப்பிட மாட்டேன், அப்படிலாம் இருந்தது தேவன். நான் அந்த விக்கிரகத்தில் இருந்தேன். என்னை தேவன் மாற்றி அவர் ஏற்றுக்கணும். இன்னைக்கு ஒரு சபையில வந்து இந்த ஊழியத்தில் இந்த மாதிரிலாம் வந்து வர எனக்கு அற்புதமா எடுத்து நடத்துறாரு. அது தேவனுக்கே மகிமை.
சாட்சி முடிந்ததும் இங்கே தேவனுடைய வார்த்தையை அவர்களோடு பகிர்ந்து கொண்டேன்.
அவர் இந்த வேலையை தேவ செய்தியை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்வார்.
தேவன் ஏன் மனுஷனா பிறந்தாரு, அவர்களுடைய பார்வையற்ற நிலைமைக்கு காரணம் என்ன, எப்படி விடுதலை கிடைக்கும், ஆண்டவராக இயேசுவிடம் வந்தா என்ன நடக்கும் அப்படின்றது அவர்களுக்கு சொன்ன அதை அவர்கள் கேட்டு உள்வாங்கி தேவனை விசுவாசிச்சாங்க.
ஆமென். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஐயா கடைசியில கேக்குதாங்க ஐயா நான் பேசுறது? எல்லாரும் நல்லா இருக்கீங்க. எத்தனை பேருக்கு தெரியும் இயேசுவை பத்தி? கொஞ்சம் கை தூக்க முடியுமா? கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியுது. சரி, இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அவரை நீங்க யாருன்னு சொல்லுவீங்க? அவங்க என்ன சொல்றாங்க? எங்க அப்பான்றாங்க, அன்பானவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உலகத்துல கேட்கும்பொழுது அவர் என்ன தெரியுமா சொல்றாங்க? பொதுவா போய் நீங்க வெளியில கேட்டீங்க அப்படின்னா, அவரும் ஒரு மத போதகர், அவர் ஒரு சாமி, அவர் ஒரு கடவுள், இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா அவர் உண்மையாவே யாருங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், எத்தனை பேர் என்ன கவனிக்கிறீங்க? நான் யாருன்னு சொல்ல போறேன். அவர் உண்மையாக யாரா? பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுது? அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த ரட்சகர். யாருங்க? ரட்சகர். ஏங்க அப்படி சொல்லுது வேதம்? அவர் ஏன் ரட்சகர் அப்படின்னு சொல்லுதுன்னா, ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். உலகம் எப்படி இருக்குதான், இப்ப உலகத்துக்குள்ள நம்மளாம் ஏன் இப்படி பிறந்திருக்கோம், நமக்குள்ள ஏன் இந்த வியாதி, வேதனை, கண்ணீர், கஷ்டம் இதெல்லாம் ஏன் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேரு நம்ம இப்படி பிறந்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம்? இந்த மாதிரியான வாழ்க்கையில ஏன் எனக்கு இவ்வளவு கவலை, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, நான் ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு நாளா நான் வேண்டிட்டு இருக்கேனே, எனக்கு இன்னுமே நடக்கலையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களே, அந்த மாதிரி எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க? கை தூக்குங்க.
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாதி பேர் கையை தூக்குறாங்க. அப்போ ஏன் இந்த உலகத்துல இந்த கஷ்டம் பாத்தீங்க அப்படின்னா, வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதாம். பொல்லாங்கன் அப்படின்னா யாருங்க? சாத்தானுக்குள் கிடக்குதுங்க. கிறிஸ்துவுக்கு எதிரா இப்ப இன்றைக்கு வேலைகளை செய்து கொண்டிருப்பவன் யாருன்னா சாத்தான். இப்ப இவன் செஞ்ச வேலையினால இந்த பூமி சபிக்கப்பட்டது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பூமி என்னவா சபிக்கப்பட்டதுங்க. அதனால்தான் நமக்கு வியாதி, வேதனை, முதுமை, மரணம், கஷ்டம் எல்லாமே வந்து. இப்ப நீங்க நினைக்கிறீங்களா நான் ஏன் இப்படி பிறந்தேன்? அதுக்கு காரணம் இந்த பூமி சபிக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனை படைச்சாருங்க. அப்படி படைக்கும் பொழுது அவன் எப்படின்னா, அவன் ஒரு பரிபூரண மனுஷன். அவன்கிட்ட இந்த கஷ்டம் வேதனை எதுவுமே இல்லை. அவன் பேர் என்னவா? ஆதாம். இப்ப இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன ஒரு பழத்தை சாப்பிட்டதுனால, அவன் கீழ்ப்படியாததுனால இந்த பூமி என்ன ஆச்சா? சபிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. நீங்க கை தூக்கி சொல்லுவீங்களா? நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு கேக்குது அப்படின்னு என்னால நான் அப்படி எடுத்துக்குவேன், நான் அப்படி நினைச்சுக்குவேன். அப்போ ஏன் நமக்கு இந்த கஷ்டம் தான் வருதுன்னா, பூமி சபிக்கப்பட்டுருச்சு. எதனால சபிக்கப்பட்டதுன்னா பாவம் செஞ்சதுனால. சரிங்க, அந்த ஒரு மனுஷன் தானே பாவம் செஞ்சான், நாங்கெல்லாம் ஏன் கஷ்டப்படணும்? எங்க குடும்பத்துக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி ஒரு வியாதி, எனக்குள்ள ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வேதம் என்ன சொல்லுது? அவன் செய்த பாவம். யார் செஞ்ச பாவமாங்க? ஆதாம் செஞ்ச பாவம் கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு சந்ததி சந்ததியா வருதுங்க. இதனாலதான் நமக்கு வியாதி, வேதனை, கவலை, கண்ணீர், கஷ்டம். அப்போ ஒரு பாவம், இதுக்கெல்லாம் காரணம் என்னவா? ஒரு பாவம். அந்த பாவம் மட்டும் இல்லாம நாமளும் என்ன செய்யறோம்? அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பாவம் செய்யறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? சிறு வயதுல இருந்தே பாவம் செய்யறோம். இருதயத்திலே வைராக்கியம், பகை, கோபம், மாய்மாலமான அன்பு, உண்மை இல்லாதது, எவ்வளவோ காரியம் நம்ம இருதயத்துக்குள்ள தீட்டானவைகள் வெளியே வருமாங்க. எப்படியா? இதுதான் நம்மளை தீட்டுப்படுத்துது. அப்ப அதனால தாங்க நம்ம குடும்பத்துல கவலை, கஷ்டம், கண்ணீர். சரிங்க, இதுக்கெல்லாம் என்னது? இதுக்கெல்லாம் சொல்யூஷன் தான் என்னங்க? இதுக்கெல்லாம் வந்து தீர்வு தான் என்னங்க? இப்படிதான் நம்ம யோசிப்போம். சரிங்க, எங்களுக்குள்ள இந்த மாதிரி கவலை, கண்ணீர், கஷ்டம்லாம் இந்த உலகத்துல பாவம் வந்தது, அதனால பாவத்தினால தீட்டுப்பட்டுச்சு இந்த உலகம், நாங்க தீட்டுப்பட்டுட்டோம். சரி, இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னங்க பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வர வேண்டிய ஆக்கினை தீர்ப்பு, நம்ம ஆதாம் செஞ்ச பாவம், நம்முடைய பாவம் இப்படியே வாழ்க்கை போச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம எங்க தெரியுமா போவோம்? பாவத்தின் சம்பளம் மரணம். மரணம்னா நம்ம சாகிறோமே அது இல்லைங்க, நித்திய மரணம். பிசாசுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நரகத்துலதான் போய் விழணும். இதுதான் தீர்ப்பு. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய தகப்பனா இருக்கிறபடினால அவர் என்ன பண்ணிட்டாரா, நமக்கு வர வேண்டிய தண்டனை எடுத்து அவர் சிலுவையில அவர் தன்னையே சாக கொடுத்து, தன்னையே பலியா கொடுத்து அவர் உங்களை என்னை காப்பாத்திட்டாருங்க. ஹல்லேலூயா சொல்லுவோமா?
இப்ப ஒரு தகப்பனுடைய இருதயம் என்னன்னா, என்னுடைய பிள்ளைகள் வந்து இந்த தண்டனையை அனுபவிக்க கூடாது, அவங்க என்கிட்ட வரணும், அவங்க நரகத்துக்கு போயிட்டா என்கிட்ட வர மாட்டாங்க, அதனால அவங்க தூக்கு தண்டனையை நான் எடுத்துக்கிறேன், என்ன அவங்க நம்பும் பொழுது நான் சிந்தின அந்த ரத்தம் அவனுடைய சகல பாவங்களையும் நீக்கி அவங்களை சுத்திகரிக்கும், அப்ப அவங்க நரகத்துக்கு போக மாட்டாங்க, ஆக்கினை தீர்ப்புக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கினாருங்க. ஆனா வெளியில நான் என்ன சொல்றாங்க, அவராலே அவரை காப்பாத்திக்க முடியல சொல்றாங்களா இல்லையா? அவராலே அவரை காப்பாத்திக்க முடியாம இல்லைங்க, அவர் தெரிஞ்சு போய் தான் அந்த தண்டனையை எடுத்தார். ஏன்னா என்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த தண்டனை வேணாம், அவங்கள பாவத்திலிருந்து நான் கழுவி அவங்களுக்கு வியாதியிலிருந்து சுகத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றார். இப்படியாக ரோமர்ல இருக்கு, நீங்க கவனிக்கணும். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போல இதுவும் ஆயிற்று. அப்படின்னா அப்ப எப்படிங்க அவர் சிலுவையில மரிச்சா எனக்கு எப்படிங்க விடுதலை கிடைக்கும் அப்படின்னா, நான் ஒண்ணு கேக்குறேன், ஒரே மனுஷன் ஆதாம் செஞ்ச பாவத்தினால இன்னைக்கு நமக்குள்ளே அந்த பாவம் கடத்தப்பட்டு வந்ததுன்னா, ஒரே ஒரு மனுஷன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த கீழ்ப்படிதலின் மரணத்தினால அவரை நம்பும் பொழுது நம்முடைய பாவம் கழுவப்படுங்க. அதுதான் இந்த ஹல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க உணரணுங்க. ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாவம் கழுவப்பட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குமா? இங்க மட்டும் இல்ல, இங்க கூட உங்களுக்கு வியாதியிலிருந்து சுகம், ஆசீர்வாதம். இப்ப நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா இது படிச்சுட்டு வரலங்க, இதுக்காக போய் பெருசாலாம் படிச்சுட்டுலாம் வரல. இந்து குடும்பத்துல இருந்தோம். அவர் இந்து குடும்பத்துல இருந்தாரு. சேகரையா சொன்னாரா? அவரும் இந்து குடும்பத்துல இருந்தாரு. இந்து குடும்பத்துல இருந்த எங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? ஒரு சுகத்தை கொடுத்து, ஒரு அற்புதத்தை கொடுத்து எங்களை வந்து பேச வச்சிருக்காருங்க. இன்னைக்கு நீங்க எல்லாம் வந்தது ஐயா சொன்னாரு, சகோதரர் சொன்னாருன்னு வந்திருக்காங்கன்னு இல்லைங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புறாரு. என்னுடைய மகளை நீ போய் சந்தி, என்னுடைய மகனை நீ போய் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லு நீங்க அனுப்பிச்சிருக்காருங்க. எத்தனை பேர் கேட்க ரெடியா இருக்கீங்க? ஹல்லேலூயா. ஏன்னா அவர் உங்களுடைய பாவத்தை துக்கத்தை சுமக்கிறவருங்க. வேதம் சொல்லுது, நான் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினாலே உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல வச்சிருங்கன்னு சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் தானே. ஆனா நம்ம அதை தான் செய்ய மாட்டோம். ஏங்க வந்து நம்ம இப்படியே இருக்கிறோம் அப்படின்னா, ஏன் நம்ம கவலை கண்ணீர் இந்த வியாதி எனக்கு பல வருஷமா நான் ஜெபிக்கிறாங்க, எனக்கு சரியா வராங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஒரே ஒரு வசனத்தை நம்ம கீழ்ப்படியணுமா பாருங்க. உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல வச்சிருங்கன்னு சொல்றாரு. யார் யார் வந்து கவலைப்படாதவங்க இருக்கீங்க கொஞ்சம் கை தூங்க. அப்ப ஏன்னா இன்னும் கவலை பண்ண இருக்கிறோம்? ஏன்னா நான் ஏன் இப்படி பிறந்தேன், எனக்கு ஏன் என்னுடைய கஷ்டம், எனக்கு ஏன் பண கஷ்டம், மன கஷ்டம், என் குடும்ப சூழ்நிலை எப்படி, என்ன திக்காதவர்களாம் விட்டுட்டாங்களே, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கு. ஆனா தேவன் என்ன தெரியுமா சொல்றாரு? இன்னைக்கு அவர் சொல்ல போற வார்த்தை என்ன தெரியுமா? உங்கள் கவலைகளை நீங்க என் மேல வச்சிருங்க, நான் என்ன பண்ணுவேன், நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கொடுப்பேன். ஹல்லேலூயா.
நீங்க உங்ககிட்ட வச்சிருக்காதீங்க, அதை தான் வேதம் சொல்லுது. ஆனா இதையே நம்ம செய்யல, அதனாலதான் நம்ம சூழ்நிலை மாறல, வியாதி மாறல, கவலை மாறலங்க. என்ன பெருசா சொல்ல போறாங்க, நான் எவ்வளவோ பிரசங்க கேட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா இன்னைக்கு நீங்க கேட்கணும், ஏன் உங்களுக்கு இன்னும் சரியான பதில் கிடைக்கல, சுகம் கிடைக்கலன்னா உங்க கவலையை நீங்க உங்ககிட்டயே வச்சிருக்கீங்க. ஜெபம் பண்றீங்க, ஆண்டவர்கிட்ட சொல்றீங்க, அடுத்த நாள் போய் உட்கார்ந்து கவலைப்படுறீங்க, அடுத்த நாள் இது எப்படி ஆகுமோன்னு சந்தேகப்படுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க, சூழ்நிலையை பார்த்து ஐயோ எனக்கு வந்து இப்படி இருக்க என் சூழ்நிலை எப்படி என் வாழ்க்கை மாறும், இது பிறந்ததுல இருந்தே இருக்கே, எப்படி என் பிரச்சனை மாறும்னு சூழ்நிலையை பாக்குறீங்க. நம்ம படைத்த கடவுளை சின்னவரா நீங்க நினைச்சிடுறீங்க. நீங்க யோசிக்கணும், பிரச்சனைய சூழ்நிலையை விட எல்லாவற்றையும் பார்க்கலாம் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், வானத்தையும் பூமியையும் படைத்தவர் பெரியவர். இப்படிதான் நீங்க நம்பணும். ஆபிரகாம் அப்படின்றவர் என்ன தெரியுமா பண்ணாரு? வாக்குத்தத்தம் பண்ணவர் அதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரா. உங்களுக்கு ஒரு வசனத்தை கொடுத்து இன்னைக்கு சொல்ல சொன்னவர் அதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார்னு முழு நிச்சயமாய் நம்பி அவன் விசுவாசத்தினாலே வல்லவனானான். எதுல? அவரை நம்புறதுல பெரியவன் ஆயிட்டாங்க. அதனாலதான் ஆபிரகாமுக்கு தேவன் என்ன பண்ணாரு? நீ ஜாதிகளின் தகப்பன், விசுவாசிகளின் தகப்பன், உன்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், பலுகி பெருகும்னு சொன்னாரு. இல்ல, நம்முடைய சந்ததியிலும் சரி எதுலயும் சரி பெருசா ஆசீர்வாதம் வரலையே அப்படின்னா உங்க கவலையை நீங்க உங்ககிட்டயே வச்சிருக்கீங்க, உங்க விசுவாசம் குறைஞ்சு போயிடுது. ஏன்னா சந்தேகம், சந்தேகம். ஐயா பிறந்ததுல என்கிட்ட இந்த குறை இருக்குதுங்க ஐயா, இது எப்படிங்க ஐயா மாறும், இது எங்க மாற போகுதுன்ற சந்தேகம். பிறவி குருடன், பிறவி வந்து சப்பானிய பார்த்து சொல்றாரு பேதுரு அப்படின்றவரு என்ன சொல்றாரு? இயேசுவின் நாமத்தால எழுந்து நட அப்படின்னு சொல்லும் பொழுது அது சுகமாகுது. ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன கதையை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை நான் சொல்றேன். அவர் வீட்டுல இருக்காருங்க. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அப்போ அவர் வீட்டுல இருக்காரு. அப்ப என்ன நடக்குது? திரளான ஜனங்கள், நிறைய ஜனக்கூட்டம். இந்த மாதிரிதான் அவர் போற இடத்தெல்லாம் ஜனங்க என்ன வாங்குறாங்கன்னா சொஸ்தமாக்குறாங்க, சுகமாக்கப்படுறாங்க. ஏன்னா அவர் வானத்தையும் பூமி படைத்த தேவன். அவர் போற இடத்தெல்லாம் வல்லமை இருக்குங்க. அவர் போற இடத்தெல்லாம் வல்லமை உண்டு. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்போதே சொஸ்தமாகறாங்க. அப்ப வீட்டுல இருக்காங்க நிறைய ஜனக்கூட்டம். இப்ப இந்த மாதிரி ஒரு வீடு ஃபுல்லா ஜனம். அப்ப உள்ள கூட போக முடியல. ஏன்னா ஜனங்க என்ன பண்றாங்க, அவரை சூழ்ந்துக்கிறாங்க. அவரை தொட்டா போதுமா, எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கிடைச்சிருமா அப்படின்னு. அப்ப என்ன ஆச்சு, ஒரு திமிர்வாதக்காரன், ஒரு திமிர்வாதக்காரனா யார் தெரியுமாங்க? படுத்துலே இருக்கிறவன். யாரா? அவனால எழுந்திருக்கவே முடியாதுங்க. அவனுக்கு ஒரு மாதிரி வலுப்பு வியாதி. என்ன வியாதியா? நீங்க எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? வலுப்பு வியாதி. அவனால எழுந்திருக்கவே முடியல. அப்ப அவனை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்தா அவங்களுக்குள்ள என்ன தெரியுமா நம்பிக்கை? ஏன் தூக்கிட்டு வராங்க சொல்லுங்க? அவன் சுகமாயிடுவான், இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தாலே போதும் சுகமாயிடுவான் அப்படின்னு வராங்க. ஆனா என்ன பண்றாங்க, வாசல் எல்லாம் இடிச்சு தள்ளுறாங்க. அந்த திமிர்வாதக்காரன் அவன் சப்பானியா படுத்த படுக்கையா, உண்மையா நடந்த விஷயத்தை பத்தி நான் பேசுறேங்க. அவனை தூக்கிட்டு வராங்க, உள்ள போக இடம் எல்லாம் இடிச்சு தள்ளுறாங்க. போயா அப்படி போயா அப்படி போயா, வழிலாம் விட முடியாதியா. நம்ம ஆளுங்க என்னன்னா அவங்க மட்டும்தான் சுகத்தை பெற்றுக்கணும், அவங்க மட்டும்தான் எல்லாமே வாங்கிக்கணும். வேற யாராவது வந்தா, பக்கத்து வீட்டுக்காரர் வந்தா அவங்களுக்கு கிடையாது, போ ஃபர்ஸ்ட் நான் தான் வாங்கிக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். எனக்கு தான் எல்லாமே அவங்க தான் வாங்கிக்கணும், எல்லாமே அவங்க தான் வாங்கிக்கணும். நம்ம விசுவாசிகள் அப்படிதான். ஒரு பெரிய கூட்டம் நடக்கும்போது முன்னாடி 4 லைன்ல யார் நிப்பாங்கன்னா விசுவாசி தான் நிப்பான். இப்ப தேவையில்லைங்க வந்து பாத்தீங்கன்னா இடமே இல்லை. உண்மையாவே அவங்க வாழ்க்கையில அற்புத அடையாளம் பெற்றுக்கணும்னு இடம் இல்லை. வாங்கிடுறே தான் வாங்கிக்கணும்னு நினைப்பான். அந்த மாதிரி ஆள் வீட்டை அடைச்சுக்கிறான். உள்ள போறாங்க, முடியல. 4 பேர் என்ன பண்றாங்க, கட்டலோட தூக்கி வந்துட்டாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து கிட்ட போனா சுகம் கிடைக்குங்க. அப்ப கட்டலோட தூக்கி வந்து என்ன பண்றாங்க, சரி இன்னும் உள்ள போக முடியலன்னு சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்களா, சரி நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், சரி கூட்டம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், இல்ல இங்க இவனை தூக்கி வந்து எங்க நிக்கிறது, தூக்கினே போயிடலாம் அப்படின்னு. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, மேல போயிட்டு அதோட கூரையை பாக்குறாங்க. என்ன பண்றாங்களா, மேல போய் அந்த வீட்டோட கூரையை பிரிக்கிறாங்க. நீங்க கவனிக்கணும், இது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கைங்க. சரி அவங்க வந்து கூரையெல்லாம் நம்ம பிரிக்கிறோமே, உள்ள போய் சரியாகணும்னா என்ன பண்றது, இத்தனை ஜனம் சேர்ந்து நம்மளை உதைக்க மாட்டாங்களா, அடிக்க மாட்டாங்களா தானே யோசிக்கணும். அப்படி ஒரு சந்தேகம் இருக்கணும்ல. இன்னைக்கு நம்ம மனசுல என்ன தெரியுமா, எனக்கு எங்க சரியாக போகுது, பிறந்ததுல இருந்தே இப்படி இருக்கு, என் வாழ்க்கையில கஷ்டம் இப்படியே தானே இருந்துட்டு இருக்கு, எங்க சரியாக போகுது, சந்தேகம் சந்தேகம். ஆனா இவங்க 4 பேரு கொஞ்சம் கூட தயங்கலாங்க. அங்க படுத்திருக்கவங்களோட விசுவாசம் கூட இல்லைங்க. தூக்கிட்டு வந்த 4 பேர் கூரையை பிரிக்கிறாங்க. இது எப்படி இப்ப கூரையை பிரிச்சு எவ்வளவு ஒரு கட்டளை உள்ள இறங்கணும்னா எவ்வளவு பெருசா கூரையை பிரிச்சிருக்கணும். அந்த வீட்டுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடுவுல உட்கார்ந்துருக்காரு. கூரையெல்லாம் பிரிச்சு ஓட்டையெல்லாம் பிரிச்சு அப்படியே கட்டலோட கீழே இறக்குறான். ஆண்டவர் பார்த்து ஆச்சரியப்படுறார். இயேசு கிறிஸ்து பார்த்து ஆச்சரியப்படுறார். யாரை பார்த்துனா அந்த 4 பேர் தூக்கிட்டு வந்தாங்களே, இப்படி எடுத்துட்டு வந்து நீங்க வச்சா சுகம் கிடைக்கும்னு நீங்க நம்பி எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்கல்ல. அப்ப இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்கல்ல, இன்றைக்கு அவர் சொன்ன வார்த்தையை நீங்க நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ என்ன பண்ணு, உன் கவலை எல்லாம் என் மேல வச்சிருந்தாரு. ஹல்லேலூயா. இதை தான் நீங்க செய்ய வேண்டியது. வார்த்தையை கேட்டுட்டு போயிட்டு நாளைக்கு கவலைப்பட்டுட்டு உட்காராதீங்க. உங்க சந்தேகம் தேவனுடைய வார்த்தையை என்ன பண்ணிடும், தடை பண்ணிடுவாங்க. தேவனுடைய வார்த்தை நடக்கிறத, அந்த அதிசயம் நடக்கிறத தடை பண்ணிடும். அந்த 4 பேர் உள்ள இறங்கணும். ஆண்டவர் பார்த்து, திமிர்வாதக்காரனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. நான் சொன்னேன்ல, ஏன் அவர் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, முன்னாடியே அவருக்கு சொன்ன பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு. ஏன்னா அவர் தான் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில மரிச்சாருங்க. ஏன் தெரியுமா? ஒரே ஒரு மனுஷன் பண்ண பாவத்தினாலதான் நமக்கு பூமி சபிக்கப்பட்டு நமக்கு பாவம் ஆக்கினை தீர்ப்பு நரகத்துக்கு போற தண்டனை வந்தது. அப்போ இந்த பாவத்தை சரி பண்ணனா இன்னொரு அதே மாதிரியான மனுஷன் மரிக்கணும்ல. அங்கெல்லாம் பழைய ஏற்பாடுலாம் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு. உன் கண்ணை ஒருத்தன் புடுங்கினானா நீ அவன் கண்ணு பிடுங்கு, உன் கையை ஒருத்தன் உடைச்சானா அவன் கையை உட. அப்போ இந்த மாதிரி தண்டனை. அப்போ என்னன்னா, ஆதாமால பாவம் வந்ததா, அவரை மாதிரியே பரிபூர்ண ஒரு மனுஷனாலதான் அவன் சாகடிக்கப்பட்டாதான் என்ன ஆகும்? ஏன்னா பாவத்தின் சம்பளம் வந்து மரணம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. இதான் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு அவரே மாத்த மாட்டார். வசனம் என்ன சொல்லுது? ரத்தம் சிந்துதல் இல்லாம. அப்பதான் ஒரு பாவம் செஞ்சுட்டாங்கன்னா போய் ஆட்டையோ மாட்டையோ கோழியோ பலியிடுவாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? ஹல்லேலூயா.
ஏன்னா பலியிட்டாதான் அவனுடைய பாவத்துக்கு பிராயச்சித்தம். அப்போ இந்த உலகம் ஃபுல்லா ஆதாம் செஞ்ச பாவம், ஆதாம் தான் ஃபர்ஸ்ட் மனுஷன், அவன் மூலமா இந்த உலகத்துல எவ்வளவோ கோடி பேர் பிறந்துட்டாங்க. இயேசு கிறிஸ்து வரும்போது எவ்வளவோ கோடி பேர் பிறந்துட்டாங்க. இப்ப இவ்வளவு பேர் செஞ்ச பாவத்தை எப்படிங்க கழுவுறது? எவ்வளவு ஆட்டை பலி கொடுக்குறது, எவ்வளவு மாட்டை பலி கொடுக்கிறது சொல்லுங்க? அப்போ ஒரே ஒரு மனுஷன் யாருங்க? ஆதாம். அவன் யாருங்க? அவன் பாவியாவா பிறந்தான்? நீங்க சொல்லுங்க எனக்கு. அவன் பரிபூரண நல்லவங்க. இப்ப அதே மாதிரி பூமியில ஒரு நல்லவனை கண்டுபிடிக்கணும். யாரு இருக்கா சொல்லுங்க? ஆதாம் மாதிரி யாரு பரிபூரண? கண்ணின் வயிற்றுல பிறந்தவங்க எல்லாரும் பாவி. தாவீது சொல்றாரு, என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தார். ஒரு ஆண் கிட்ட இருந்து பெண் சேர்ந்து வருகிற உறவினாலே பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் பாவி. ஏன்னா ஆதாமுடைய பாவம் கடத்தப்பட்டு வருகிறது. என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தார். அப்ப யாருமே கிடையாது. அப்ப இதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும். ரத்த சிந்தனாதான் ஆதாம் செய்த பாவம் நமக்குள்ள கடத்தப்பட்டு வருதுல, அதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்ப யார் வரணும்? பாவம் செய்யாத ஒரே ஆள் யாருங்க? ஆதாம்க்கு அப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடவுள் தாங்க இறங்கி வரணும். கடவுள் தான் மனுஷனா வந்து இறங்கி அவரே பலியிட்டாதான் இது நடக்கும். அதை தாங்க செஞ்சாரு. உங்களுடைய தகப்பன் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷனா வந்து பிறந்து உங்களுக்குள்ளே இந்த பாவம் வந்து நம்மளை நரகத்துக்கு கொண்டு போக கூடாது, இதற்கு தீர்வு விடுதலை பிராயச்சித்தம் பண்ணி ஆகணும்னு அவர் மனுஷனா உருவெடுத்து தன்னையே பலி கொடுத்தார் சிலுவையில். அந்த ரத்தத்தினால ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு உண்டாகாது. இன்னைக்கு அவர் ரத்தம் சிந்ததுனால நீங்க அவரை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாவ மன்னிப்பு, உங்களை வியாதி இருந்து விடுதலை. அதுதான் நான் சொன்னேன், நீங்க அவரை நம்பும் பொழுதுதான் அந்த ரத்தம் பலிக்கும். நான் சந்தேகப்பட்டு அமைதியா இருப்பா, சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இருந்தோம்னா இதே நிலைமையில தான் இருப்போம். எத்தனை வருஷம், 25 30 வருஷம் ஆச்சியா, என் வாழ்க்கை மாறல, என் வியாதி மாறல, என்னுடைய பார்வை இன்னும் மாறலங்க. நீங்க சொன்னீங்கன்னா இன்றைக்கு உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. அன்னாள் அழுது அழுது ஜெபம் பண்றாங்க. அவங்க மனசுக்குள்ள அன்னாள் அப்படின்றவங்க வேதத்துல இருந்து சொல்றேன், அவங்களுக்கு பிள்ளை இல்ல, போய் அழுது அழுது ஜெபம் பண்றாங்க. தேவாலயத்துல எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறாங்க. வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? அன்னாலோ அதற்கு பின் துக்க முகமா இருக்கவில்லை. இதை தான் நீங்க செய்யணும். இன்னைக்கு வார்த்தையை கேட்கறீங்களா? அவர் சொல்றாரு, மகளே உன் துக்க நாட்கள் இன்னையோட முடிஞ்சு போக போது, ஒன்னே ஒண்ணு செய்யி, நீ என்ன முழுசா நம்பு, உன் கவலையெல்லாம் என் மேல வச்சிரு. ஹல்லேலூயா. நான் எல்லாத்தையும் மாத்தி உன் வாழ்க்கையை புதுசா மாத்துறேன். உனக்கு வியாதியிலிருந்து வேதனையிலிருந்து கடன் பிரச்சனையிலிருந்து நான் சுகம் தரேன்றாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இதை தாங்க நம்ம செய்யணும். இதுதாங்க நம்ம கிட்ட ஒரே ஒரு வசனத்தை நம்மளால பின்பற்ற முடியலையே. உங்க கவலை எல்லாம் என் மேல வச்சிருங்கன்ட்டாரு. பின்பற்றவே முடியல. ஏன்னா நம்ம சூழ்நிலை எப்படி இருக்குதான், ஏன்னா நம்ம வளர்ந்து வந்த விதம் எப்படி தெரியுமா? என் சம்பளம் இதானே, நான் இவ்வளவுதானே படிச்சுக்கிறேன், நான் படிக்காதவனாச்சு, எனக்கு கண்ணு தெரியாதாச்சு, எனக்குள்ள வந்து வேதத்தை படிக்கிற அறிவு இல்லையே, நான் ஜெபம் பண்ணலையே, எனக்கு எப்படி இது நடக்கும்? எத்தனை பேர் நினைக்கிறீங்க? கை தூக்குங்க, கை தூக்குங்க, பரவாயில்ல.
ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நான் நேசிக்கிறேன். நீ இவ்வளவு நாள் ஜெபிக்கல உண்மை, நீ இவ்வளவு நாள் வந்து வேதம் வாசிக்கல உண்மை, ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு உன் வாழ்க்கையை மாத்துற, இன்னைக்கு உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கேன். நீ என்ன மட்டுமே முழுசா நான் இதை செய்ய முடியும் நம்பு. இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு இந்த வசனத்தை சொல்றாருல்ல, உன் துக்க நாட்கள் முடிந்து போச்சு, இனிமே உங்களுடைய வாழ்க்கையில விடுதலை, உங்க வாழ்க்கை புதுசா மாறப்போதுன்னு தேவன் சொல்றாரு. இனிமே நீங்க அவரை நம்புங்க.
இதெல்லாம் முடிஞ்சதும் அவர்களோடு இருந்த ஒரு பார்வையற்ற சகோதரர் வந்து ஜெபம் பண்ணாரு.
கர்த்தாவே, ஒரு நல்ல ஆண்டவரே இந்த காலையில கர்த்தர் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, காதுள்ளவன் கேட்க கடவன் என்று கர்த்தாவே நீ சொன்னீர். இன்றைக்கு ஆண்டவர் அதை கேட்ட வசனத்தின்படி நாங்களும் ஆண்டவரே அதை நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். அது மாத்திரம் இல்லப்பா, இன்றைக்கு ஆண்டவரே ஊழியக்காரர்களை அழைத்து வந்து ஆண்டவரே நல்ல ஆண்டவரே உம்மை ஆராதனை ஏறெடுத்து பாடி ஆண்டவர் அது மாத்திரம் இல்ல கொடுத்த அந்த வார்த்தைகளை தேவன் ஆண்டவரை உயிர்ப்பிக்கிற வார்த்தை தேவன் ஆண்டவரை நீர் கொடுத்தீர். அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக அந்த சீயோன் சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும்படியாக ஆண்டவரே தலைமை போதகருக்காக இன்னும் அதை நடத்துகிற ஒவ்வொரு ஆண்டவர் அங்கத்தினருக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த நாளில் நீ செய்திருக்கிறீர், அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ ஆண்டவரே அவங்க கொடுக்கிறப்பா அந்த வெகுமதியின் மூலமாய் இந்த குடும்பங்கள் ஆண்டவரே நன்மையினாலும் திருப்தியாய் ஆண்டவர் அடைந்து போக கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆவிக்குரிய வார்த்தை கொடுத்த அருமையான தாசனை கர்த்தர் ஆண்டவரை நீர் இன்னும் அநேக இடங்களில் கர்த்தர் ஆண்டவரை நீ பயன்படுத்த வேண்டுமா இந்த அருமையான வேலையில கூட நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. இந்த ஊழியத்தை ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரை நீ நடத்துவதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க. எங்க இடத்துல மாத்திரம் இல்ல ஆண்டவரே, இவங்க எங்கெல்லாம் ஆண்டவரை போய் ஆண்டவரே அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த இடத்துல கர்த்தாவே நீர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்திருந்தபடியா இந்த அருமையான வேலையில கூட நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பொறுப்பெடுங்கப்பா. ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அதற்கு பின்பு அவ்வளவு நேரம் காத்திருந்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்தோம். அவங்க சந்தோஷமாக சாப்பிட்டு நாங்கள் கொடுத்த நன்மைகளை பெற்றுக்கொண்டு அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டு அவங்க சந்தோஷமாக கிளம்பி போனாங்க. பார்வையற்றவர்கள் தாங்க இந்த ஜனங்கள். இவர்களிடம் சில ஆச்சரியமான காரியங்களை பார்த்தேன். அதில் ஒரு 3 விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, முதலாவது, கண் பார்வை சரியாக தெரிகிற நாமளே ஆலயத்திற்கு லேட்டாக தான் வரோம், தேவனை லேட்டாக தான் தேடும். ஆனால் இவங்க கிட்ட பார்க்கும்பொழுது அவர்கள் ஆர்வமாக உற்சாகமாக எங்களுக்கு முன்பாகவே வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. இரண்டாவது, தேவனை தேடுகிற உணர்வை நான் அங்கே பார்க்குறேன். அவங்க இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் தேவனை தேடுகிற உணர்வை அவங்க கிட்ட நான் பார்க்க முடிஞ்சதுங்க. மூணாவது காரியம், கிட்டத்தட்ட 4 மணி நேரமாக அவங்க அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. நாங்கள் பாடல் பாடி ஆராதித்து சாட்சி சொல்லி மெசேஜ் எடுத்து முடிகிற வரைக்கும் 3 மணி நேரத்துக்கு மேலே அவங்க எந்திருக்கவே இல்லைங்க. எங்களுக்கு முன்பாகவே வந்து காத்திருந்தாங்க. ஆக மொத்தம் 4 மணி நேரமாக அவங்க வந்து அமர்ந்து அந்த இடத்த விட்டு எந்திரிக்காம அவங்க தேவனுடைய வார்த்தையும் தேவனுடைய பாடல்களையும் அவ்வளவு பொறுமையாக இருந்து கேட்டாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அப்படின்னா, சரீரத்திலே குறை இல்லாத நாமளே இந்த மாதிரியான காரியங்களை சரியாக செய்யாத பொழுது சரீரத்திற்கு விலக்கான கண்ணே அவர்களுக்கு இல்லைங்க. அவர்களுடைய வாழ்க்கை இருளடைந்து இருக்கிறது. அந்த மாதிரியான சூழ்நிலையில கூட அவங்க சரியான நேரத்துக்கு வந்து சரியான விதத்துல தேவனை தேடணும் அப்படின்ற உணர்வோட கிட்டத்தட்ட 4 மணி நேரமா அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. இந்த மாதிரியான காரியங்கள் நாம அவங்கள பார்த்து கத்துக்கணும். ஆகவே இந்த மாதிரியான ஊழியங்கள் அநேக மக்களுக்கு செய்யும்படியாக நீங்கள் எங்களுக்காகவும் எங்கள் சபைக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த காரியமானது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவும் அநேகரை சீஷராக்கும்படி உங்களுக்குள்ளே ஆத்தும பாரத்தை வாஞ்சையை உருவாக்கும்படியான காரியத்திற்காக மட்டுமே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.